ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மகரம் ராசி தினபலன். இன்றைய நாள் மகரம் ராசிக்காரர்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும், நிதானம் தேவைப்படும் ஒரு நாள். மனதில் பல விஷயங்கள் ஒன்றோடொன்று பின்னிப்பிணைந்த நிலை உருவாகலாம். இதனால் உள்மன அமைதி குறையக்கூடும். எனவே மனதை தெளிவாக்கும் செயல்களில் ஈடுபடுவது நல்லது. நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். சோர்வும் தூக்கமின்மையும் நாளை மேல் தாக்கம் செலுத்தக்கூடும். ஓய்வும் ஆரோக்கிய உணவும் தேவைப்படும். வாகனம் சார்ந்த பயணங்களில் விவேகமாக இருப்பது அவசியம். ஓட்டுநராகவோ பயணியாகவோ நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் சின்ன விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பயணங்கள் அவசரமில்லை என்றால் நாளை அல்லது மற்றொரு நேரத்திற்கு மாற்றுவது சிறந்தது. பூர்வீக சொத்துக்கள் தொடர்பாக விற்பனை அல்லது பிரிவினை சார்ந்த செயல்பாடுகள் நீண்ட நேரம் எடுக்கும். அலைச்சல்கள், நேரமிகை, ஆவணக் குழப்பங்கள் போன்றவை இன்று சோர்வூட்டக்கூடும். தாய்மாமன் வழியில் சில ஆதரவுகள் எதிர்பார்க்கலாம். ஆனால் அவர்களிடம் மன அமைதியுடன் பேசுவது முக்கியம். அனுசரித்து செயல்பட்டால் உதவிகள் கிடைக்கலாம். எதிர்பார்த்த உதவிகள் சில தாமதமாக வரலாம். அரசு வேலைகள், பயனாளி திட்டங்கள், கடன் தொடர்பான உதவிகள் போன்றவை இன்னும் சில நாட்கள் காத்திருக்க வைத்தாலும் இழப்பேதும் இல்லை. தாமதம்தான் இன்று முக்கியமான அம்சம். மொத்தமாக இன்று செயல்களில் நேர்த்தியும் மன அமைதியும் முக்கியம். தியானம், யோகா போன்றவை மனதை தெளிவாக்க உதவும். செயல்களை திட்டமிட்டு செய்யும் போது மட்டும் வெற்றி பெற முடியும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம், சிந்தனைகள் மேம்படும். திருவோணம், அலைச்சல்கள் உண்டாகும். அவிட்டம், தாமதம் உண்டாகும்.